திருச்சிற்றம்பலம். மெய்ப்பொருள் நாயனார் சரிதம். கார்த்திகை திங்கள் உத்திர வான்மின் நாளான இன்று அவருடைய குரு பூசை நன்னாளில் நாயனாரது சரிதத்தை சிந்திப்போமாக. சிவா.
மெய்ப்பொருள் என்ற பெயருடைய நாயனாரது சரிதம் அவருடைய பண்பும் கூறும் பகுதியாக தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்திலே ஐந்தாவதாக
மெய்ப்பொருள் நாயனார் சரிதத்தை கூறத் தொடங்குகின்றார் தெய்வச் சேக்கிழார் பெருமான்.
திருத்தொண்டர் தொகையிலே நம்பியாரூர் பெருமான் வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்று பாடி அருளிருக்கின்றார். வெல்லும் ஆறு மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்று அந்த அடியை எடுத்துக்கொண்டு வெல்லும் வழியிலே மிகவும் வல்லவராகிய திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி
இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டாட்டாதொழிந்து
ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரையை காணலாம் என்ற திருநாவுக்கரசு பெருமான் தேவாரத்திற்கு அந்த வாக்குக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார் அவர்கள். அடுத்து வகையாக திருத்தொண்டர் திருவந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பி கற்றனல் மெய்த்தவன் போலொரு பொய்த்தவன் காய்ச்சினத்தால் சற்றவன் தன்னை அவனை செரப்புகழும் திருவாய் மற்று அவன் தத்தா நமரே என சொல்லி வானுலகம் பெற்றவன் சேதிபன் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே. வீட்டு நூலாகிய ஆகமம் கற்ற நல்ல உண்மைத்தவனை போல மெய்த்தவனை போல பொய் வேடம் பூண்ட முத்தநாதன் என்பவன் காய்ச்சினத்தால் பலமுறையும் போரில் பரிபவப்பட்டு போனதினாலே தோற்று போனதினாலே வஞ்சனையினாலே வெஞ்சினம் கொண்டு தம்மை செற்றவனை மெய்ப்பொருள் நாயனார் தனது மெய்க்காப்பாளனாகிய தத்தன் அவனை வாளினால் எரிய புகும்போது தத்தா அவன் திருநீறு தரிக்க பெற்றிருக்கின்றான் நம் தமரே தத்தா இவர் நமரே நம்முடைய திருத்தொண்டராவார் என்று தமது திருவாக்கினாலே சொல்லி தடுத்து பாதுகாப்பாக முத்தநாதனை
அனுப்பிவிட்டு வந்த தத்தன் முகம் கண்டு
அதுவரை தம்முடைய உயிரை தாங்கியும் விட்டு வந்தேன் என்றதை கேட்ட பின் இறைவனது திருவடிகளை சிந்தித்து சிவலோகம் அடைந்தவர் மெய்ப்பொருள் நாயனார் என்று திருத்தொண்டர் திருவந்தாதியிலே நம்பியாண்டார் நம்பி குறிப்பிடுகின்றார். இனி நம்முடைய தெய்வ சேக்கிழார் திருவாக்கிலே பெரிய புராணத்திலே இவருடைய சரிதத்தை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். முதல் பாடல். சேதி நன்னாட்டின் நீடு திருக்கோவலூரின் மன்னி மாதொரு பாகர் அன்பின் வழிவரு மலாடற்கோமான் வேத நன்னெறியின் வாய்மை விளங்கிட மேன்மை பூண்டு காதலாலீசர் அன்பர் கருத்தறிந்து ஏவல் செய்வார். நன்மை பொருந்திய சேதி நாட்டிலே திருக்கோவலூரிலே நிலை பெற்ற அரசு செலுத்தி வந்து வாழ்ந்து உமாதேவியாரை ஒரு பாகத்திலே உடைய சிவபெருமானிடத்திலே வைத்த அன்பிலே வழி வழியாக வருகின்ற மலாடற்கோமானாகிய மெய்ப்பொருள் நாயனார் வேத நன்னெறியினது உண்மைத்திறம் உலகிலே விளக்கமடையும்படி மேன்மை பூண்டவராய் மிக்க அன்பினாலே இறைவனது அடியார்களது கருத்தறிந்து அவர்களுக்கு ஏவல் செய்து தொண்டு செய்து வருகின்ற பெரும் தொண்டராக விளங்கினார். தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவில் உள்ளதாலே நடுநாடு என பெயர் பெறும் இந்த நடுநாடு பல சிற்றரசு மரபினர்களாலே ஆளப்பெற்று பல உட்பகுதிகளாக பிரிந்து இருந்தது. அதிலே சேதி நாடு என்று ஒரு நாட்டினை ஆளும் அரச மரபினர் பெயரால் வழங்கும் நாடு சேதி நாடு ஆகும். சோழ நாடு, பாண்டி நாடு என்பன போல இந்நாட்டினை ஆளும் சேதியர் மரபு பெயரால் சேதி நாடு என்ற பெயரும் பெற்றது. திருவிசைப்பா பாடிய சேதிராயர் இம்மரபில் வந்த அரசர்களில் ஒருவர். அடுத்து மலாடர் கோமான். இந்த சிற்றரசு மரபு வழியிலே மலையமான், நந்தமான், சுருதிமான் என்ற மூன்று உட்பிரிவினர் உள்ளார்கள் எனவும் அவர்களில் மெய்ப்பொருள் நாயனார் மலையமான் என்ற பிரிவினைச் சேர்ந்தவர் எனவும் கூறுவர். சோழன் நாடு சோநாடு என்று வந்தது போல மலையமான் நாடு மலாடு என மருவி வந்ததென்பர். நீடு திருக்கோவலூர் என்பதை திருநீடு கோவலூர் என மாற்றி உரைத்து கொண்டு திரு சைவத்திரு கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம் என கொள்ளலாம். திருக்கோவலூர் சிவபெருமான் மரக்கருணை புரிந்த எட்டு வீரட்ட தலங்களுள் ஒன்றாய் அந்தகாசூரனை சங்கரித்த தலம். இதனை திருக்கு ஓவல் ஊர் என பிரித்து அறியாமையை ஒழித்து உயிர்களுக்கு அருள் புரியும் தலம் என்று தலபுராணம் கூறுகின்றது. எனவே உயிர்களுக்கு ஊனத்தை நீக்கி அருளும் தன்மை நீடிய ஊர் திருக்கோவலூர் என்று நாம் கொள்ளலாம். கோவலூர்தனுள் வீடுகாட்டு நெறியினான் வீரட்டானம் என்று ஆளுடைய பிள்ளையார் திருஞான சம்பந்தர் தலத்து தேவாரத்திலே பாடி அருளியுள்ளார்கள். மெய்ப்பொருள் நாயனார் காதலால் ஈசர் கண்பர் கருத்தறிந்து ஏவல் செய்வாராயினார். இவர் அரசராதலாலே எல்லா அறங்களையும் காக்கும் கடப்பாடுடையராயினார். திருநீற்றின் உண்மை நிலையினை தம் ஒழுக்கத்திலே வைத்து உலகத்துக்கு தாமே ஒரு எடுத்துக்காட்டாக நடந்து காட்டினார். சிவதொண்டர்கள் தமக்கு வேண்டியவற்றை அவர்கள் சொல்லாமலே தாமே குறிப்பின் அறிந்து புண்ணிய மெய்த்தொண்டர் திருக்குறிப்பறிந்து போற்றும் நிலை திண்மை என்று திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சரித்திலே புராணம் காட்டுவது போல இவரும் விளங்கினார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலத்திலே அரசியல் நெறியிலே அறநெறி அல்லாதனவும் வருவது இந்த உலகத்திலே தற்பொழுது காணப்படுதலின் அரசியல் நெறி என்றது அதனோடு அமையாது அதில் வந்து அறநெறியை கடைபிடித்து ஒழுகினார் நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார் என்று தெய்வ சேக்கிழார் காட்டுகின்றார். கொடுங்கோல் மன்னர் வாழும் நாட்டில் கடும்புலி வாழும் காடு நன்றே ஆறழைக்கும் வேடலன் வேந்துமலன் என்பன நீதி நூல்கள் உரைகள் நம் நாட்டில் தொன்று தொட்டு வழங்கி வருகின்றன. அவ்வாறு கொடுங்கோன்மை மன்னர்கள் அல்லாது எப்படி மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றான என்று திருவண்ணாமலையிலே திருவாசகத்திலே மாணிக்கவாசகர் குறிப்பிடுவாரோ அதுபோல அரசியல் நெறியில் பிறழாது விளங்கிய நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார் அறநெறியிலும் சிறந்து விளங்கினார். திருநீற்று செம்மை சார்பு போற்றி ஒழுகினார் என்று தெய்வ சேக்கிழார் காட்டுகின்றார். அரசியல் அறம் பற்றி முன்னோர்கள் உரைத்த உரைகளில் நின்று பிறழாத வகையிலே செலுத்திய நீதியிலே சிறந்து விளங்கினார் நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார். அன்பர் வேடமே சிந்தை செய்து அவற்றையே தெய்வமாக கருதி வழிபட்டு வாழ்ந்தார் மெய்ப்பொருள் நாயனார். மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே என்று திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவாரே, அதுபோல இவர் வாழ்ந்து காட்டுகின்றார் மெய்ப்பொருள் நாயனார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். மெய்ப்பொருள் நாயனார் நீதி நிலையிலே சிறந்தவராகி அரசியல் நெறியிலே வந்த அறவழிகளில் வழுவாமல் பாதுகாத்து மலைபோல் உயர்ந்த தமது தோள் வலிமையாலே பகைவர்களை போரில் வென்று மாற்றி முன்னோர் மொழிந்தவற்றினின்று சிறிதும் பிறழாது ஓங்குகின்ற நீதி நிலைகளிலே சிறந்தவராக இறைவனது அடியார் வேடத்தினையே சிந்தையிற் கொண்டவராகியும் என்று தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். அரசியல் நெறியின் வந்த அறநெறி வழாமல் புள்ளி வரை நெடும் தோளால் வென்று மாற்றலார் முனைவல் மாற்றி உரை திறம்பாத நீதியோங்கு நீர்மையினில் மிக்கார் திரைசை நீர் சடையான் அன்பர் வேடமே சிந்தை செய்வார், அன்பர் வேடமே சிந்தை செய்வார் என்று உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் என்று ஞான சம்பந்தர் பாடியிருப்பார்.
உண்ணாமுலை
அதுபோல மங்கையை பாகமாக உடையவர் மன்னும் கோயில் எங்கனும் பூசை நீடி ஏழிசை பாடல் ஆடல் பொங்கிய சிறப்பின் மல்க போற்றுதல் புரிந்து வாழ்வார். தங்கள் நாயகனுக்கு அன்பர் தாழலார் சார்பொன்றில்லார் என்று தெய்வ சேக்கிழார் காட்டுகின்றார். தங்கள் பெருந்தலைவர் சிவபெருமானின் அன்பர்களின் திருவடிகளையே அன்றி வேறு சார்பில்லாதவராகி வாழ்ந்து வருகின்றார் மெய்ப்பொருள் நாயனார். தமது அரசுரிமையினாலே தேடியனவாகிய பொருள்களும் நீடிய செல்வங்களும் திருத்தில்லையிலே ஐந்தொழில் அருள் கூத்து இயற்றும் பெருமானது அன்பர்க்கே ஆவனவாகும் என்று நாடிய மனத்துடனே தம்மை ஆட்கொள்ளும் நாயன்மார்களாகிய அரண் அடியவர்கள் அணைந்தபோது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர அச்செல்வங்களை வேண்டுமாறு அவர்களுக்கு கொடுத்து வாழ்ந்து வருகின்றார் அருட்கொடையோடு ஆனந்தமாக மெய்ப்பொருள் நாயனார். அதை தெய்வச் சேக்கிழார் சொல்லும் பொழுது தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்காவன ஆகுமென்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார் என்று காட்டுகின்றார். இவ்வாறு சிவனருட்செல்வராக பெருமான் ஒழுகி வருகின்ற காலத்திலே ஓர் அரசன் இவருடன் பகை கொண்டு இவரை வெல்லும் ஆசையினாலே போரில் எதிர்ந்து வந்து தன்னுடைய பொன்னால் என்ற முகப்படாமணிந்த யானை, போர்க்குதிரை, காலால் முதலிய பலவற்றையும் பலமுறை இழந்தவனாய் தோற்று தோற்று அவமானமடைந்து போயினான். அதை தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். இன்னவாறு ஒழுகு நாளில் இகழ்த்திறம் புரிந்தோர் மன்னர் அன்னவர் தம்மை வெல்லும் ஆசையால் அமர் மேற்கொண்டு பொன்னணி யோடையானை பொறுபரி காலால் மற்றும் பன்முறை இழந்து தோற்று பரிபவப்பட்டு போனான் என்று காட்டுகின்றார். ஓர் மன்னன் என்று குறிக்கின்றார். அவர் பெயரை கூட சொல்ல தகாதவன் என்று குறிப்பிடுகின்றார் தெய்வச் சேக்கிழார். பரிபவம் பட்டு போனான். பரிபவம் என்றால் அவமானப்பட்டு போனான். பன்முறை இப்படி தோற்று போனான் என்று காட்டுகின்றார். இப்படி பலமுறை தோற்று போன அந்த பகையரசன் போர் முனையிலே நாயனாரை வெல்ல முடியாது என்று எப்படி இவரை வெல்லலாம் என்று யோசித்து திருநீட்டின் மேலே மெய்ப்பொருள் நாயனார் வைத்திருக்கின்ற அன்பை அறிந்து கொண்டு இவனும் அந்த வெந்நீரு சாற்றிக் கொண்டு பெரும் வேடம் கொண்டே அற்றத்தில் வெல்வானாக செப்பரு நிலைமை எண்ணி திருக்கோவலூரில் சேர்ந்தான். மெய்யெல்லாம் நீரு பூசி வேணிக்கண் முடித்து கட்டி கையினில் படைகரந்த புத்தக கவுளி ஏந்தி மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். இப்போதான் அவருடைய பேரையே சொல்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அவன் எப்படி வந்தானா அதை காட்டுகின்றார். தன் உடம்பெல்லாம் திருநீரை பூசிக்கொண்டு சடைகளை முடித்து கட்டிக்கொண்டு கையிலே ஒரு குத்துவாளை மறைத்து கொண்டு அதை புத்தகம் போல் கட்டிய புத்தக பையை எடுத்து ஏந்தி கொண்டு மையினை உள்ளே பொதிந்து வைத்து வெளியே ஒளியினை செய்யும் விளக்கே என்று சொல்லும்படி மனத்தினுள்ளே வஞ்சனையை பொதிந்து வைத்து பொய்யினை மறைத்த தவ வேடம் கொண்டு அந்நகரின் உள்ளே முத்தநாதன் என்ற அவ்வரசன் புகுந்தான் என்று தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். விளக்கும் இருளும் என்ற முரண்பட்ட இரண்டு பொருளுக்கு ஏற்ற இந்த அரிய உரிய ஓமானமாக ஆசிரியர் தெய்வச்சேக்கிழார் பெருமானது தெய்வ மனம் கமழும் செயல்களில் காணும் அரிய ஓமங்களில் இது ஒன்றாகும். விளக்கு ஒளி தருகிறது. அந்த விளக்கின் அந்த திரியை சுற்றிலும் ஒரு சிறிய கருப்பு இருக்கும் அல்லவா? அப்படி மனத்தினுள்ளே வஞ்சத்தை வைத்து கொண்டு வந்தான் முத்தநாதன்
என்று ஒரு அரிய உவமையை காட்டுகின்றார் தெய்வச் சேக்கிழார்.
மாதவ வேடம் கொண்ட வன்கணான் மாடந்தோறும் கோதை சூழ் அழகபாரக் குழைக்கொடி ஆடமீது சோதி வெண்கொடிகள் ஆடும் சுடர் நெடு மருகில் போகி சேதியர் பெருமான் கோவில் திருமணி வாயில் சேர்ந்தான். முத்தநாதன் வந்துட்டான். அப்படி வரும்போது பெண் கொடிகள் மாடங்களில் உள்ள ஆடரங்குகளில் ஆடுகின்றார்கள், வெண்கொடிகள் மாடங்களின் மீது ஆடுகின்றன என்ற அற்புதமான அந்த அணிநயம் காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார். வந்த முத்தநாதனை யாரும் தடுக்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் அவருடைய வேடம் அப்படி, அப்படிதான் சட்டம் செய்திருக்கின்றார் அரசர். கடையுடை காவலாளர் கை தொழுதேற நின்றே உடையவர் தாமே வந்தார் உள்ளெழுந்தருளும் என்ன. தடைகளே இல்லை, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க காவலாளிகள்லாம். தடைபல புக்க பின்பு தனித்தடை நின்றதத்தன் இடை தெரிந்து அருள வேண்டும் தொழில்கொள்ளும் இறைவன் என்றான். பல வாயில்களை கடந்து வந்த முத்தநாதனை கடைசியாயுள்ள தனி வாயிலின் காவல் புரிந்து நின்றான் தத்தன் என்ற மெய்க்காப்பாளன். சமயம் நோக்கி தேவரீர் அருள் புரிய வேண்டும், எமது இறைவன் மெய்ப்பொருள் தொழில் கொள்கின்றார் என்று சொன்னான். தடைமொழிகளை தத்தன் சொல்ல கேட்டு முத்தநாதன் அரசனுக்கு உறுதி கூற புகுந்து வந்துள்ளேன், நீயும் இங்கு தடை செய்யாமல் வேறு நின்றிடு என்று சொல்லி மிகவும் கோபமாக தடுத்துவிட்டு அவனையும் நீக்கி உட்புகுந்து பொன்னால் விளங்கும் பள்ளிக்கட்டிலில் அரசர் துயில அவர் பக்கத்திலே வாசனையுடைய அழகிய கூந்தலையும் மெல்லிய சாலையுடைய அரச மாதேவியும் இருக்க கண்டான். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. அந்த திருநீற்று தெரிச்சா எந்த அளவுக்கு அவர் உள்ள விடலான்னு சொல்லி சட்டம் செஞ்சு வச்சிருக்கார் மெய்ப்பொருள் நாயனார் என்ற அவருடைய அன்பு பாருங்க. திருநீற்று மேலே அந்த நாயனார் வைத்த அன்பை பாருங்களேன். மன்னவன் அருகிலே செல்லும் போது மாதேவி விரைந்து எழுந்து வண்டலர்க்கிடமாகிய மாலை அணிந்த அரசரை எழுப்பி அரசர் உணர்ந்து தேவதேவனாகிய சிவபெருமானாது தொண்டராம் இங்கு வந்தார் என்று மகிழ்ச்சியுற்று தலைமேல் செங்கை கூப்பிக்கொண்டு பள்ளி விட்டு எழுந்து எதிரிலே சென்று அடியார் வணக்கத்திலே நேரியாக தாம் கொண்ட கொள்கையின்படி வணங்கி நின்றார் என்று காட்டுகின்றார் தெய்வச் சேக்கிழார். மங்களம் பெருக எனது வாழ்வே வந்து அணைந்தது, இங்கு தேவரீர் எழுந்தருளும் பேறு வாய்க்கப் பெற்றதென்கொள் என்று கேட்டார் மன்னவனார். உங்கள் நாயகராகிய அவன் எப்படி சொல்றான் பாருங்க, நமது நாயகர் தானே சொல்லணும். ஆனா வந்தவன் முத்துநாதன் பொய் வேடமிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, உங்கள் நாயகராகிய இறைவனார் முன் சொல்லிய ஆகம நூல் இம்மண்ணுலகத்தின் மேலே எங்கும் இல்லாததாக ஒன்று நமக்கு கிடைத்தது, அதை உமக்கு ஏம்புவதற்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொன்னான் முத்தநாதன்.
பேறு எனக்கு இதன் மேல் உண்டோ? பிரான் அருள் செய்த இந்த மாறிலா கமத்தை, கமம் என்றால் நிறைவு, அதுதான் ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் என்னும்போது ஆ என்றால் உயிர்கள், உயிர்கள் நிறைவேறுவதற்காகிய, அதனால கமம் என்றால் நிறைவு. மாறிலா கமத்தை வாசித்து அருள் செய்ய வேண்டுமென்ன நாறு பூங்கோதை மாது தவிரவே நானும் நீயும் வேறிடத்திருக்க வேண்டும் என்று அவன் விளம்ப வேந்தன் திருமகள் என்ன நின்ற தேவியார் தம்மை நோக்கி புரிவுடன் விரைய வந்த புறத்திடை போக ஏவி தருதவ வேடத்தானை தவிசின் மேல் இருத்தி தாமும் இருநிலத்திருந்து போற்றி இனி அருள் செய்யும் என்றார். தேவியார் அனுப்பிவிட்டார் சுவாமி அந்த புறத்திற்கு. அவனை தவசின் மேல நிறுத்தி யார முத்தநாதனை தாம் இரு நிலத்திலிருந்து கேட்கின்றார், இனி அருள் செய்க என்றார் என்று காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார்.
கையிலே வைத்திருந்த வஞ்சனையாக செய்த புத்தக பையை மடிமேல் வைத்து புத்தகத்தை அவிழ்ப்பவன் போலே அவிழ்த்து அவர் வணங்கும் சமயம் பார்த்து அதனுள்ளே கறந்து மறைத்து வைத்திருந்த படையை எடுத்து ஓங்கி தான் முன்னர் நினைத்து வந்த அவ்வண்ணமே செய்தான் என்று தெய்வச்சேக்கிழார் காட்டுகின்றார். உண்மை தவ வேடமே மெய்ப்பொருளாம் என்று தொழுது வென்றார் மெய்ப்பொருள் நாயனார் அரசர். அந்த பாடலிலே கைத்தளத்திருந்த வஞ்ச கவளிகை மடிமேல் வைத்து புத்தகம் அவிழ்ப்பான் போன்று புரிந்தவர் வணங்கும் போதில் பத்திரம் வாங்கி தன் முன் நினைந்தவ பரிசே செய்ய மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருளென தொழுது வென்றார் மெய்ப்பொருள் நாயனார் என்று காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார். என்ன இல்லைன்னா, சிவனடியாருக்கு வரும் ஏதங்களை துன்பங்களை தம் வாக்கினாலும் சொல்லலாகாது என்பது மரபு. எனவே இங்கு பகைவன் நாயனார் பாற் செய்த தீங்கினை சொல்லலும் மா பாவம் என்று கொண்டு அவன் நினைத்தபடியே செய்தான் என்ற தெய்வ சேக்கிழாரின் மனப்பான்மையும் அவர் செய்யுள் இயற்றிய கவிநலத்தையும் உறுதிப்பாட்டையும் நாம் இங்கு கண்டு வியப்புறத்தக்கது. அவருடைய மாண்பை போற்றி புகழ்வோம். எம்பிரான் தெய்வ சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. நாயனார் கொண்டொழுகிய கொள்கை மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள். உண்மை தவ வேடம் என்று பேசப்பெற்ற திருநீறு சடைமுடி பூண்ட சிவத்திருவேடமே மெய்ப்பொருளாம். மெய்த்தவ வேடம் மெய் சத்தாகிய நித்திய பொருள், மெய்ப்பொருள் மெய்யினை சத்தினை அடைவிக்கும் பொருள். வேடமே பொருளாவது ஏனைய பொருளல்ல, ஏனையவெல்லாம் பொருளல்ல என்று இங்கு எடுத்துக்கொள்ளலாம். நீரு
உத்ராக்கம், சடைமுடி என்ற மூன்றையும் அரசர் திருவேடமாக கொண்டு மூர்த்திநாயனார் அரசாண்டதை இங்கு நாம் நினைவு கூறுவோம். மால் அற நேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே என்று சிவஞான போதம் பனிரெண்டாம் சூத்திரத்திலே திருவேடத்தின் இயல்பையும் திருவேட வழிபாட்டின் பயனையும் விரித்து உரைக்க நம்முடைய மெய்கண்டார் அருளியுள்ளார்கள். தூய வெந்நீரு துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும் நாயகன் சேவடி தைவரும் சிந்தையும் நைந்துருகி பாய்வது போல் அன்பு நீர்மொழி கண்ணும் பதிகச் செஞ்சொல் மேய செவ்வாயும் உடைய திருநாவுக்கரசு நாயனாரை அந்தமிலா திருவேடத்தரசு என்று பெரிய புராணம் போற்றியதையும், தொண்டர் திருவேடம் நேரே தோன்றியதென்று தொழுதனர் என்று ஆளுடைய பிள்ளையார் ஆளுடைய அரசுகளை தொழுதனர் என்று காட்டிய பாங்கையும் நாம் இங்கு
சிந்தித்து மகிழலாம்.
மறைத்தவன் உள்ளே புகுந்த போதே அங்கே மனம் வைத்து பார்த்திருந்தான் தத்தன். மிக விரைவாக அவ்விடத்திலே கூடி வாளினாலே அவனை வெட்ட முற்பட்டான். மிகவும் இரத்தம் பெருகுவதால் விழுகின்றவராகிய நாயனார் தாம் தரையில் விழுகின்ற அந்த அளவுக்கு தமது நீண்ட கையினால் தத்தனை தடுத்து, தத்தா நமரே கான் என்று சொல்லி அவன் செய்கையை தடுத்து கீழே விழுந்தார் என்று காட்டுகின்றார் தெய்வ சேக்கிழார். தத்தா நமரே கான் என்ற மெய்ப்பொருள் நாயனார் என்ற பெயர் பொறித்துள்ளார். நம்முடைய ராஜராஜேஸ்வரத்து திருக்கோயிலிலே அமைந்த நாயன்மார் படிமங்களிலே பலவற்றில் இந்நாயனார் திருவுருவம் ஒன்றாம். அதிலே இந்த வாசகங்கள் அடங்கியுள்ளன. இது பழம் சாசன வெட்டுக்கள் கண்ட தொடர். இறைப்பொழுது, கணப்பொழுது, நொடி, மாத்திரை இது தனது காவற்கடமையை செய்வதிலே தத்தனுக்கு இருந்த தீவிரதரம் உணர்த்துகின்றது. மெய்க்காப்பாளன் என்றால் இப்படியல்லவோ இருக்க வேண்டும். உபதேசம் கேட்க இருநிலத்திருந்தவர் அவ்வாறு இருக்கவும் மாட்டாதவராகி குருதி சோர்தலாலே தரையிலே வீழ்வாராயினர் என்று இங்கே நாம் எடுத்துக்கொண்டு, அரசரின் கட்டளையினாலே தனது செய்கை நின்று தடுத்து விலக்கப்பட்ட அடிமையாகிய தத்தனும் அரசரது ஏவலை தலையால் வணங்கி ஏற்று அதன்படி அமைந்து நின்றவனாய் விழுந்த அரசரை தாங்கி அணைத்து கொண்டு யாது நான் செய்தல் வேண்டும் என்று பணிவுடன் கேட்டான். எம்பிரானுடைய அடியாராகிய இவர் திரும்பி செல்லும் வழியில் எவரும் மேற்சென்று வழி தடுக்காத வகையிலே காவல் புரிந்து இவரை கொண்டு போய் நீ விடுவாயாக என்று சொன்னார் மெய்ப்பொருள் நாயனார். அச்செய்தியை அறிந்தவர்கள் எல்லாம் எமது அரசனுக்கு தீங்கு செய்த இந்த பொய்த்தவனை கொன்றிடுவோம் என்று எழுந்து பக்கத்தில் சூழ்ந்தபோது தத்தனும் அவர்களையெல்லாம் தடுத்து கொண்டு போகின்றவனாய் அவர்களை நோக்கி இத்தவன் இவ்வாறு, அதாவது உயிருடன் போகப் பெற்ற காரணமாவது இறைவன் மெய்ப்பொருள் ஆணையே ஆகும் என்று சொன்னான். தத்தனும் அவரையெல்லாம் தடுத்துடன் கொண்டு போவான், இத்தவன் போகப் பெற்றது இறைவன் அது ஆணை என்றான். தத்தன் சொல்லியதை கேட்டு அவர்கள் எல்லோரும் பயந்து விலகினார்கள். தத்தன் சிறந்த திருநகரத்தை கடந்து போய் கையிலே கூர்மையுடன் நீண்ட வாளினை ஏந்தி காவல் செய்து ஆட்கள் யாரும் அணுக முடியாத காட்டினை அடையவும் அவ்விடத்திலே வெவ்வினை கொடியவனாகி அவனை விட்டு அதன் பின் மீண்டு வந்தான். ஆளுரா காணம், இவன் காணம் என்றால் காடு, ஆட்கள் இல்லாத காடு, அதாவது விலங்குகளே வாழும் காட்டிற்கே உரியவன் என்ற குறிப்பு பொருள் பெற நிற்க தெய்வ சேக்கிழார் இந்த செயலிலே பாடியுள்ளார். தத்தன் காவல் புரிந்து கொண்டு போயின அந்த வஞ்ச வேடமுடையான் மேல் எதிர்த்து அடர வடுகின்றவர்களையெல்லாம் தடுத்து விலக்கி தீங்கில்லாமல் அவனை கொண்டு சென்று விட்டு வந்தேன். திருமுன்பு சென்றான். அவ்வரசர் பெருமானது குறிப்பிலே நின்றான் தத்தன். கொற்றவன் முன்பு சென்றான் கோமகன் குறிப்பின் நின்றான் என்று காட்டுகின்றார் தெய்வச் சேக்கிழார். அரசரை அடிவணங்கி நின்று கொண்டு தவ வேடம் கொண்டதனாலே காவல் செய்து தங்கள் கட்டளைப்படி கொண்டு போய் விட்டு வந்தேன் என்று தத்தன் சொல்ல, மெய்ப்பொருள் நாயனாரும் ஐயனாகிய நீ செய்தது போல யாவர் செய்ய வல்லவர் என்று நன்றி கூறு முகத்தால் நன்மொழி கூறி வணங்கி நின்றானாகிய தத்தனை நோக்கி நிறைந்த பெரும் கருணை கூர்ந்தார் மெய்ப்பொருள் நாயனார். சென்று அடி வணங்கி நின்று செய்தவ வேடம் கொண்டு வென்றவர்க்கிடையூரின்றி விட்டனன் என்று கூற, இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்ற அவன் தன்னை நோக்கி நிறை பெரும் கருணை கூர்ந்தார் மெய்ப்பொருளார் என்று தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். உயிர் போகும் தருவாயிலே தமக்கு பின் அரசியல் நடத்தும் முறைமையால் வரும் இளவரசர் அமைச்சர் முதலியவர்க்கும் தம்மிடத்து காதலால் மனம் வருந்தும் தேவிமார் ஏனை சுற்றத்தார் முதலியோர்க்கும் விளம்புவார் பொருந்திய செய்தியை கூறுவாராகி விதியினாலே பரவிய திருநீற்றன்பு பாதுகாத்து உய்ப்பீரென்று புரவலர் மன்றுளாடும் பூங்கழல் சிந்தை செய்தார். விதியினாலே பரவப்பெற்ற திருநீற்றினிடத்து வைத்த அன்பினையே சோர்வு வராது பாதுகாத்து உலகிலே கொண்டு செலுத்தக் கடவீர் என்று உறுதிமொழி கட்டளையை கூறியபின் அரசர் திருமன்றிலே அருட்கூத்தாடுகின்ற பூங்கழல் அணிந்த ஆனந்தமா நடராசமூர்த்தியின் எடுத்த திருவடியை சிந்தித்து இருந்தனர் என்று தெய்வச் சேக்கிழார் நிறைவு செய்கின்றார் இவருடைய சரிதத்தை. அன்பர்களே, ஒரு திருநீறு இங்கு விதி என்பது திருவேடத்தை அரணெனத் தொழுக என்று ஆகமம் விதித்த விதி. அதைத்தான் இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகின்றது. எனவே கங்காளன் பூசும் கவச்ச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே என்ற தமிழாகமும் திருமந்திரமும் நம்முடைய இரண்டாம் திருமுறையில் எதிரமாவது என்ற திருநீற்று பதிகத்திலே எண்பத்தி ஓரு பயன்கள் விளைகின்றது என்ற அந்த மூன்று கீற்றாக திரிபுண்டரமாக திருநீற்றை தரித்து கொள்ளுகின்ற அந்த சிறந்த பண்பை நம் பிள்ளைகளுக்கெல்லாம் நம்முடைய அடுத்த தலைமுறையினர் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட அரும் பெரும் நாயன்மார்களுடைய, பெரும் நாயன்மார் என்றால் பெரும் தலைவர்கள் என்று பொருள், இவருடைய வரலாறு நமக்கு காட்டுகின்றது. இந்த வரலாற்றை எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று சொல்லி இத்துடன் மெய்ப்பொருள் நாயனாருடைய சரிதத்தை நிறைவு செய்கின்றேன். எம்பிரான் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்க கார்த்திகை திங்கள் உத்திர நட்சத்திரம் வாழ்க வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.